ஹாய் எவ்ரிவன், இது வந்து டே டூவோட வீடியோ. அதாவது ஃபஸ்ட் டே நாங்கள் Gangtok ரீச் ஆனோம் இல்லையா? ஸோ செகண்ட் டேவும் Gangtokலேருந்து நாங்கள் லாச்சுன் போகிறோம். ஸோ அங்கே தான் வந்து அந்த பனி பிரதேசத்தை பார்க்கறதுக்காக நாங்கள் அங்கே கிளம்புறதுக்காக ஏர்லி மார்னிங் நாங்கள் செவன் ஓ கிளாக் எழுந்துக்கிட்டோம். ஸோ டென் ஓ கிளாக் தான் எங்களுக்கு ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. டென் ஓ கிளாக் கேப் வந்துடும், நீங்கள் எல்லாருமே ரெடியாகி அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்புறம் நானும் என் பையனும் தான் எழுந்துட்டு வந்து அந்த வீடியோஸை கேப்சர் பண்ணிகிட்ருந்தோம். அந்த அப்படியே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. அந்த பேர்ட்ஸோட சவுண்டு, அந்த கீழே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி போச்சு, அதோட அந்த தண்ணியோட சவுண்டு, காலையில் ஒரு எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லை, எந்த ஒரு சவுண்டும் இல்லை, வெஹிக்கல் சவுண்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கடுத்து அப்படியே ரெடி ஆகிட்டு ஒரு ரூம், சின்ன ஒரு Gangtok room tour பார்த்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே ஷோ பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கே அந்த டீ கப்பு, பவுடர்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறமா ஒரு லேண்ட்லைனு, அதுக்கடுத்து அப்படியே வந்தோன்னா கபோர்ட்ஸு, அதுக்கப்புறம் விண்டோஸ், அதோட கர்டைன், ஒரு டேபிள், அதுக்கப்புறம் அந்த சைடில் ஒரு வாஷ்ரூம், அதுக்கப்புறம் அப்படியே வந்தோன்னா கெட்டல் வச்சுருந்தாங்க. கெட்டல் நீங்கள் அந்த சைடு கெட்டல் இருந்தது. ஸோ கெட்டலை ஷோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விண்டோ ஓப்பன் பண்ணுவேன். இதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப பிடிச்சமான இடம்னு சொல்லலாம். Because அது ஒரு க்ரில்லே இல்லை, ஓப்பன் ஏரியாவாக இருந்தது. ரொம்ப சேஃப்டி இல்லாமல் இருந்த மாதிரி எனக்கு இப்போ ஃபீல் ஆச்சு. இப்படி இந்த சைடு காலை வச்சோன்னா நம்ம அந்த சைடு வந்து பால்கனிக்கு போயிடலாம் போல், அந்த மாதிரி ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு டிவி இருந்தது. அதுக்கப்புறம் விண்டோ ஓப்பன் பண்ணி அந்த பால்கனி சைடு நாங்கள் அந்த பால்கனி அப்படியே அந்த சைடு போயிட்டோம். அப்புறம் அங்கேருந்து தான் அந்த வியூவை காமிச்சிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது வியூ. அந்த வாட்டர் ஃபால் கீழே இருக்கும் பாருங்கள், அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஆ இந்த சவுண்டு காலையிலேருந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நான் சொல்லிவிட்டு பாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கிளம்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒன்றும் இல்லைங்க அங்கே. ஆக்சுவலி நாங்கள் போகிறப்ப நாங்கள் ரொம்ப லேட்டாக போனோம், அதனால் எதுவும் இல்லை. So bread and jam, next butter, அதுக்கப்புறம் போகா வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். பூரி இருந்தது, பூரி சப்பாத்தி அந்த மாதிரி இருந்தது. சாப்பிட்டுட்டு சும்மா லைட்டாக எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் லாச்சூன், இதுதான் லாச்சூனுக்கு போகிற மெயின் ரோடு. இது வந்து ஆக்சுவலி இந்த பிரிட்ஜ் வந்து லாஸ்ட் இயர் வந்து டூ தௌசண்ட் த்ரீல ஃப்ளட் அப்போ டெஸ்ட் ஃபுல்லாக டெஸ்டர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து அதை ஆர்மி பீப்புள் வந்து இதை ரெடி பண்ணி போட்டிருக்காங்க போல். ஸோ அங்கேருந்து செக் போஸ்ட்லேருந்து பார்த்துட்ருக்காங்க. இப்போ பாருங்களேன், ஒரு வெஹிக்கல் போயிட்டு அந்த சைடு ரீச் ஆன பிறகு தான் இன்னொரு வெஹிக்கலே அவங்க சென்ட் பண்ணுறாங்க. அது வரலும் டிரைவர்ஸும் வெயிட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அங்கே செக் போஸ்ட்டில் வந்து யார் யார் என்ன லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு போய் காமிச்சிடுவாங்க. இவங்கெல்லாம் இந்த இந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, இந்த ஊருக்கு போகிறாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு அவர் வந்து ஒரு கையில் வந்து ஒரு ஷீட் வச்சுருந்தார், பிரிண்ட் அவுட் ஷீட்டு, எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர் அங்கே ஷோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இவங்க போய் அந்த சைடு ரீச் ஆன பிறகு தான் எங்களுக்கு அடுத்த வரவங்க வந்து ரீச் ஆனாங்க.
ஸோ இதெல்லாம் எதுக்காகனா, நாங்கள் அந்த லாச்சுன் பிளேஸ், அதாவது நார்த் சிக்கிமில் இருக்க அந்த லாச்சுன், அதை பார்க்கறதுக்காக. அங்கே தான் வந்து ஸ்னோவே இருக்குது, ஃபுல் ஸ்னோ. அதாவது அது ஒரு மினி சுவிட்சர்லாண்ட் சொல்லலாம். அந்த மாதிரி அங்கே ஒரு ஸ்னோ இருக்குது. அந்த ஸ்னோ பார்க்கறதுக்காக தான் இந்த ஒரு ஒன் டே ஃபுல்லாக டே டூ எங்களுக்கு ட்ராவல்லையே தாங்க போச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் night ten o'clock morning start பண்ணோம் இல்லையா, நைட்டு நைன் ஓ கிளாக் தான் நாங்கள் அந்த பிளேஸ்க்கே போய் ரீச் ஆனோம். அதுக்கப்புறமா டயர்டாயிட்டோம் எல்லாருமே. நாங்கள் அப்படியே படுத்துட்டோம். ஒன்றும் சுத்தமாக முடியல. ஏன்னா ஒன் டே ஃபுல் ட்ரிப் இல்லைங்களா? ஸோ ட்ராவல் இல்லைங்களா, சுத்தமாக முடியலங்க. ஓகேங்க, thank you. Next video பாருங்கள்.